செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளை சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை பெருக்குவதற்கான பணிகளில் பெருமுயற்சி மேற்கொண்டுள்ளதாக பெருமைப்படுத்தி பேசினார். இதற்கிடையே கூடுகள் அறக்கட்டளை பற்றி பிரதமர் குறிப்பிட்டு பேசியது தங்களது செயல்பாடுகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று அதன் இணை நிறுவனர் திருமதி சாந்தினி எமது நிலைய செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
எனக்கு சின்ன வயசு ஆசை, பெற்றோர்கள் பார்த்து தான் பிள்ளைங்க வளருவாங்க. அந்த மாதிரி என் பெற்றோர்கள் பார்த்து தான் வளர்ந்தேன். சக மனிதர்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும், இயற்கையை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொன்று, என் லெக்சரர் ஆகணுன்றது என்னோடய ஆம்பிஷன். ஸோ என்னோடய ஆசிரியர்கள்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இப்போ ப்ரொஃபஸராக இருக்கனால நான் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு பிள்ளைங்ககிட்டையும். ஸோ இன்னைக்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அவர்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடச்சிருக்கு அப்படின்றது நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பிரதமர் மோடி அவர்களுக்கு மிகவும் நன்றி.
நம்ம போயிட்டுருக்க பாத் கரெக்டுன்றத இந்த மாதிரி ரெக்கக்னேஷன் கிடைக்கிறப்ப தான் நம்மளால் இதை இந்த ப்ராஜெக்டெல்லாம் விட்டுறக்கூடாது, இன்னும் மேன்மேலும் தொடரணும் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுனால இதை விட்டுற மாட்டோம், இன்னும் தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருப்போம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் ஒவ்வொருத்தரையும் அணுகிறப்ப. பட் இப்போ இந்த மாதிரி ரெக்கக்னேஷன்லாம் கிடைக்கிறப்ப அவங்களே வந்து நம்மக்கிட்ட இந்த ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் ஃபர்தராக மூவ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிட்டுக்குருவி இனம் அழிஞ்சிட்ருக்கு. ஸோ அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம ஷெல்டர், அதுக்கான இருப்பிடத்தை தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம். முதல்ல கார்பெண்டர் கிட்ட காசு கொடுத்து பண்ணோம். So two hundred two fifty rupees charge பண்ணாங்க. அது நம்மளால் கூடுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது கார்பெண்டர் கிட்ட பண்ணோம். அதை நம்மளால் கொண்டு போக முடியல, அவ்வளோ அமௌண்ட்டு ப்ளஸ் இருக்கிற டைமிங்கில். ஏன்னா எல்லாருமே நானும் என் ஹஸ்பண்டும் ஒர்க்கிங், வீக்கெண்டில் மட்டும் இருக்கிற டைமிங்ஸில் தான் இதை பண்ண ஆரம்பித்தோம். கவர்மெண்ட் ஹாலிடேஸ், வீக்கெண்ட்ஸ் இந்த மாதிரி டைம்ஸில் தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நாங்களே கார்பெண்டர் வச்சு பண்ணி இதை ஸ்கூல்ஸில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வெறும் பதினஞ்சு பாக்ஸ் தான் கொடுத்தோம். ஸோ அதனுடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சி, ஏன் அதை ஸ்பேரோஸை பாதுகாக்கணும், ஏன் சிட்டுக்குருவியை வாழ வைக்கணும் அப்படின்ற குழந்தைங்களுக்கு க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை கொடுத்து அனுப்பிச்சிருந்தோம். இனிஷியலி த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கு நானும் என் ஹஸ்பண்டுமே போய் அந்த பாக்ஸஸை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஆர்வத்தோட பிள்ளைங்க வாங்குவாங்க, பட் அதை கொண்டு போய் வச்சுட்டு, ஏன்னா இதை எப்படி மாட்டணும் அப்படின்னா கை கெட்டாத தூரத்தில் மாட்டணும் நம்மளுக்கு. அண்ட் then மழை தண்ணி படக்கூடாது, வெயில் படக்கூடாது. இந்த மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லி தான் நம்ம பாக்ஸஸை கொடுப்போம். ஸோ சில பேர் வீட்டில் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, மா அவ்வளோ தூரத்தில் ஏறி மாட்டுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை மாட்டுறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஏதாவது இல்லாமல் இருக்கலாம். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நாங்களே ஸ்டூடெண்ட்ஸோட வீட்டுக்கு போய் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு வருவோம். ஆஃப்டர் that பிள்ளைங்க வந்து ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்க. இது ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா, அவனுக்கு வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஸ்டூடெண்ட்ஸ் சின்னதாக ஏதாவது ஏதாவது நம்ம திட்டாலுமே வேற மாதிரி டிசிஷன் எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவனுங்களை வேற எது மாதிரியாவது என்கேஜ் பண்ணணும். அண்ட் then புக்ஸை மட்டும் டிபெண்ட் பண்ணி இருக்காம வேற எதுலையாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்காக ஸ்கூல்ஸில் அப்ரோச் பண்ணி கொடுத்தோம். சிக்ஸ் பீஸ் ஆஃப் வுட்டு நாங்களே கரெக்ட் டைமென்ஷனுக்கு கட் பண்ணி அதை ஒரு கிட்டாக மேக் பண்ணி குழந்தைங்கிட்ட கொண்டு போய் இந்த மாதிரி இங்கே நெயில்ஸ் பண்ணு அங்கே நெயில்ஸ் பண்ணுன்னா அவனே அழகாக பண்ணிட்டான். ஸோ இந்த மாதிரி அவன் ஆணியின் நெயில்ஸ் வச்சு பண்ணுறப்ப அவன் கையில் பட்டுருமே அப்படின்ற ஒரு பயத்தோட க கவனத்தோட அவன் பண்ணுவான். அதனாலேயே அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவன் அந்த பாக்ஸ் ரெடி பண்ணி கையில் வச்சிருக்கோமே அவனே ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவான். ஒரு சின்ன பறவைக்காக ஒரு வீடு நம்ம செஞ்சுருக்கோம், நம்மளே ஒரு ப்ரௌடு ஓனர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி அவன் ஃபீல் பண்ணி அதை அவனே அவன் செஞ்ச பாக்ஸை அவனே வீட்டுக்கு கொண்டு போய் நாங்கள் வைக்க சொல்லுவோம். அந்த மாதிரி அவன் வச்சுட்டு அதில் ஃபீட்பேக்ஸ், ஸ்பாரோஸ் வருதா இல்லை வரலையா, வந்துச்சுன்னா என்ன பண்ணுது, என்ன மண்ணில் விளையாடுறது, தண்ணியில் விளையாடுறது, ஊஞ்சலில் விளையாடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஃபீட்பேக்ஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்தது தான். இன்னொன்று ஒரு விஷயம், ஸ்பாரோஸ் ஏன் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா, நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் தாய்ப்பால் கொடுக்குறோமோ அந்த மாதிரி குருவிகளும் அதனுடைய குஞ்சுகளுக்கு முதல் உணவா மஸ்கிட்டோஸு, இன்செக்ட்ஸு, புழு பூச்சியை தான் அது உணவாக கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வீட்டை சுற்றி ஸ்பாரோஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புழு பூச்சி மஸ்கிட்டோஸ் குறைவாக தான் இருக்கும். அதெல்லாம் குறைஞ்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிசீஸ் ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். அதனாலவே இதை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து இப்போ நிறைய டிராஸ்டிக் சேஞ்ச் நம்மளுக்கு ஸ்பாரோ கவுண்ட் இருக்கு. அதே மாதிரி கூடுகளில் ஸ்பாரோ கன்சர்வேஷன் மட்டும் இல்லாமல் நிறைய plastic reduction, waste management, water management, agriculture இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யங்கர் மைண்ட்ஸ்க்காக தான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். டிசம்பர் சிக்ஸ்த்துமே ஒரு ப்ரோக்ராம் தௌசண்ட் நெஸ்ட் பாக்ஸ் குழந்தைங்க தான் பண்ண போகிறாங்க. டென் தௌசண்ட் நெஸ்ட் பாக்ஸஸ் இது இதுவரையும் கொடுத்துருக்கோம். ஃப்யூச்சர் பிளான்னு பார்த்தோன்னா ஒன் லேக் ஸ்பேரோ பாக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்றது தான். எல்லாருமே ஒர்க்கிங், இது வீக்கெண்ட்ஸில் அந்த மாதிரி தான் செய்வோம். ஸோ எங்கள் college management college management full support எனக்கு. ஃபேக்கல்ட்டிஸ், கொலீக்ஸ் எல்லாமே அவங்களுடைய சப்போர்ட்னாலேயும் தான் இந்த ப்ராஜெக்ட் இன்னும் அப்படியே போயிட்டு இருக்கு. இவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்பில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. என்னோட குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுடைய சப்போர்ட், என் பேரண்ட்ஸ் சப்போர்ட், அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். பிளாஸ்டிக் ரிடக்ஷனுக்காக சின்ன சின்ன முயற்சிகள்லாம் கூடுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். அதில் ஒன்று என்னென்னா இங்கு பென் யூஸ் பண்ணுறது. இப்போ பால் பாயிண்ட் பென் வாங்குகிறோம், five rupees, two rupees, three ருபீஸ்னு வாங்குகிறோம், வாங்கி எழுதுகிறோம், ரீஃபில் காலியான பிறகு அதை தூர போட்டுரும். இப்போ நம்ம யாரும் அதை திருப்பி ரீஃபில் போட்டு அதில் எழுதுகிற ஹேபிட் இன்னும் நம்ம நடைமுறைக்கு இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கு பென் யூசேஜ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸில் nine thousand waste plastic pens வந்து ஏன் வாலண்டியர்ஸை வச்சு நாங்கள் கலெக்ட் பண்ணோம். பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ஸு, நம்ம யூஸ் பண்ணது, நெய்பர்ஸ் கிட்டலாம் அந்த மாதிரி வாங்கி கலெக்ட் பண்ண வேஸ்ட் பிளாஸ்டிக் பென்ஸ்லேருந்து ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணேன். என்னென்னா பென் ஸ்டாண்ட்ஸ் மேக் பண்ணோம். அந்த பென் ஸ்டாண்ட்ஸை எந்த ஸ்கூல்ஸ்லலாம் வேஸ்ட் பென் நாங்கள் வாங்கணுமோ அதே இடத்துலயே வாலண்டியர்ஸ் வச்சு கொடுக்க வச்சேன். ஃபோர் மந்த்ஸ்லேயே எங்களால் நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்தே nine thousand waste plastic pens நம்மளால் கலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா, நம்ம ஆஸ் அ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத உணர்த்தணும் அப்படின்றதும், இன்னொன்று இங்க் பென் யூசேஜை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுனால தான். அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்க்கு இங்க் பென்னும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்க் பென் யூசேஜை திருப்பி நம்ம மாணவர்களிடையே கொண்டு வரணும் அப்படின்றதுனால அதில் ட்ராபேக்ஸ் இருக்குது, மழை தண்ணி பட்டா அழிஞ்சு போகும், அந்த மாதிரி ட்ராபேக்ஸ் இருக்குது. பட் நம்ம எப்படி ஃபோ ஒரு மொபைல் ஃபோனை நம்ம எப்படி பாதுகாத்து வச்சுக்கிறோம், அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா நம்ம அதில் பாதுகாத்து வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்க் பென்ல எழுதுனா நனைஞ்சிரும் அப்படின்னா நம்ம அதை ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்றதையும் பிள்ளைங்களுக்கு அறிவுறுத்தணும். ஸோ இதுக்கப்புறம் கூடுதலில் எல்லா ஈவெண்ட்ஸ்க்குமே நாங்கள் வந்து பிளாஸ்டிக் பேனர்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம், பிரிண்ட் கிளாத் பேனர்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். எந்த குழந்தைக்கு நல்லா வரைய தெரியுதோ அந்த ஸ்டூடெண்ட்டை பிக் பண்ணி அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்து அவங்கள வரைய சொல்லுவோம், அவங்களுக்கும் ஒரு கிரெடிட் கொடுப்போம்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.